அனைவருக்கும் வணக்கம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் டேர்ம் டூ யூனிட் டூ ஒன்ட்ஸ் ஆஃப் த ஜங்கல் அண்டர்ஸ்டாண்ட் தேட் எவ்ரி ஒன் இஸ் ஸ்பெஷல் அண்டர்ஸ்டாண்டிங் தேட் எவ்ரி ஒன் இஸ் ஸ்பெஷல் ஹலோ சுட்டீஸ் ஹவு டு யூ டூ ஹோப் ஆல் ஆர் குட் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா ஓகே டுடே வி ஆர் கோயிங் டு லேர்ன் அபவுட் चुट्टी स्टेल ए स्टोरी इंद्र नाम चुट्टी स्टेल अब डिंडर और कदा ये कट्टर कल्प हो गिरो आर यू रेडी यस चुट्टी वास ए स्कूरिल ये टाइनी हैप्पी स्कूरिल चुट्टी लाइक टू रन एंड प्ले शी जंप्ड ओवर लिटिल स्टोन्स शी जंप्ड ऑन बिग स्टोन्स शी स्टूड ऑन टू लेग्स

சிறிய சிறிய கற்களின் மீது குதித்து குதித்து விளையாடும் She jumped on big stones. பெரிய கற்களின் மேலே ஏறி குதிக்கும் She stood on two legs to look around. தன்னுடைய இரண்டு கால்களில் இருந்து கொண்டு அது சுற்றி சுற்றி பார்க்கும் Chutti was a squirrel. A tiny, happy squirrel. Chutti liked to run and play she jumped over little stones she jumped on big stone she stood on two legs to look around she ran on four legs over the ground chutti liked to have fun one day chutti turned her head she looked at her tail it was fluffy வாஸ் லைட் பட் ஆஃப் வாட் விஸ் வாஸ் இட் சீரா நான் ஃபோர் லேக்ஸ் ஓவர் த கிரவுண்ட் அவள் தன்னுடைய நான்கு கால்களால் அந்த கிரவுண்டை எல்லாம் சுற்றி சுற்றி வருவாள் சுட்டி லைக் டு ஆஃப் அன் சுட்டி எப்பொழுதும் வேடிக்கையாக இருப்பதையே விரும்புவாள் வண்டி டே ஒரு நாள் சுட்டி டேர்ம் ஆர் தலையை அவள்

சுட்டிக்கு தன்னுடைய வால் ரொம்ப பஞ்சு போலவும் லேசாக இருப்பதால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணிக்கொண்டாள் அவள் அவளுடைய வாளை விரும்பவில்லை. சுட்டி went to டாக்டர் bear. டாக்டர், can you give me a new tail? This one is not good. why சுட்டி? It looks very good. Does it hurt you? சுட்டி went to டாக்டர் bear. எனவே அவளுடைய வாளை மாற்ற வேண்டும் என நினைத்து டாக்டர் கரடியிடம் செல்கிறாள் டாக்டர் டாக்டர் எனக்கு ஒரு புதிய வாளை தருகிறீர்களா திஸ் ஒன் இஸ் நாட் குட் எனக்கு இந்த வாளை பிடிக்கவில்லை வயிற் சுட்டி அதற்கு அந்த டாக்டர் என் சுட்டி இட் லுக்ஸ் வெரி குட் இது நன்றாக தானே இருக்கிறது

அந்த வால் எல்லாம் அழகாக இருக்கிறது ஐ லைக் தட் எனக்கு அந்த வால் வேண்டும் பிளீஸ் தட் இஸ் மங்கி ஸ்டைல் அது ஒரு குரங்கின் வால் சுட்டி யூ ஒன்ட் லைக் இட் உனக்கு அது பிடிக்காது பட் ஐ வாண்ட் இட் இஸ் லாங் ஆஹா எனக்கு அதுதான் வேண்டும் இட் இஸ் லாங் அது நீளமாக உள்ளது இட் கேன் ஹெல்ப் மீ கிளைம் ட்ரீஸ் அது நான் மரத்தின் மேலே ஏற எனக்கு உதவியாக இருக்கும் பிளீஸ் சேஞ்ச் மை டைல் டாக்டர் என்னுடைய வாளை தயவு செய்து மாற்றி கொடுங்கள் பிளீஸ் வெல் ஆல் ரைட் சரி அப்படியே செய்கிறேன் சுட்டி காட்டிய நியூ டெய்ல் இட் வாஸ் லாங் இட் வாஸ் கவிட் இட் பட் ஷி குட் நாட் ரன் யூ சி சுட்டி வாஸ் ஸ்மால் அண்ட் லைட்

நீங்கள் பார்த்தீர்களானால் அணில் ஒரு சின்ன மிருகம் ரொம்ப லேசான மிருகம் பட் த டெயின் வாஸ் லாங் அண்ட் ஹெவி ஆனால் அவளுடைய வாளோ மிகவும் நீளமாகவும் கனமாகவும் இருந்தது ஒரு சின்ன மிருகத்தால கனமான வாலை தூக்கிட்டு ஓட முடியுமா சோ ஷி கான் ரன் அதனால அவளால் ஓட முடியவில்லை சோ சுட்டி வென் பேக் டு த டாக்டர் I don't like this one. It doesn't move. I want that lovely chap tie. That's a cat's tail. You won't like it. Oh, I really like it. Please do fix it on me. Well, all right. So, Chutti went back to the doctor. அவலால் ஓடமுடியவில்லை என்பதால் மறுபடியும் அவலிங்க சென்றால் doctor கரடியிடம் சென்றால் I don't லைக் like திஸ் one, எனக்கு இந்த வாலை பிடிக்கவில்லை இட் doesn't move, என்னால் மூவ் பண்ணவே முடியவில்லை என்னால் நகர முடியவில்லை இந்த வாளை கொண்டு ஐ வாண்ட் தட் லவ்லி ஸ்ட்ரைப் டெய்ல் எனக்கு அந்த அழகான கோடு போட்ட வால் வேண்டும் என்று சுட்டி கேட்டது தட்ஸ் கேட் tail, யூ <muching in the world> won't லைக் இட் அதுக்கு டாக்டர் கரடி அது ஒரு பூனையின் என் வால் சுட்டி உனக்கு அது பிடிக்காது என்றது ஆனால் சுட்டியோ ஓ ஐ ரியலி லைக் இட் ப்ளீஸ் டூ ஃபிக்ஸ் இட் ஆன் மீ ஹோ எனக்கு அது மிகவும் பிடித்திருக்கிறது தயவு செய்து அதை எனக்கு பொருத்தி விடுங்கள் என்றது வெல் ஆல்ரைட் டாக்டர் கரடியும் சரி நான் அப்படியே செய்கிறேன் என்றது சுட்டி வாஸ் ஹாப்பி வித் நியூ டெய்ல் எ டாக் சாஹர் டெய்ல் இ தாட் அந்த புதிய மீண்டும் சந்தோஷமாக இருந்தால் அவளுடைய வாளை பார்த்தது

கொடுத்து விடுங்கள் ஐ டோல்ட் யூ தட் நான் முன்னமே அதை தானே சொன்னேன் உன்னிடம் ஹியர் யூ கோ இதோ உன்னுடைய பழைய வாளை பொறுத்து விட்டேன் நீ இப்பொழுது செல்லலாம் என்று டாக்டர் கரடி கூறியது அனிலும் சந்தோஷமாக தன்னுடைய வாளை பொருத்தி கொண்டு சென்று விட்டது ஓகே சுட்டீஸ் டு யூ லைக் தி ஸ்டோரி இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடித்திருந்ததா ஓகே வாட் வாஸ் த மோரல் ஆஃப் தி ஸ்டோரி இந்த கதையின் கருத்து என்ன எஸ் லவ் யுவர் செல்ஃப் நீங்கள் உங்களையே விரும்ப வேண்டும் யாரையும் பார்த்து எதற்காகவும் எதனாலும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடாது ஓகே அனைவரிடமும் ஒரு திறமை இருக்கிறது அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் யாருக்காகவும் எதனாலும் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டாம் மற்றவர்களை பார்த்து இது அழகாக இருக்கிறதே அது அழகாக இருக்கிறதே என்ற எண்ணமும் வேண்டாம் லவ் யுவர் செல்ஃப் உங்களையே நீங்கள் விரும்புங்கள் என்ன சுட்டீஸ் ஸ்டோரி பிடிச்சிருந்ததா ஓகே ஷால் பி ரீட் தி ஸ்டோரி அகேன் மறுபடியும் ஒரு வாட்டி ஸ்டோரியை படிக்கலாமா சுட்டீஸ் டேல் சுட்டி வாஸ் எ squirrel எ டைனி ஹாப்பி squirrel சுட்டி லைக் டு ரன் அண்ட் play She jumped over little stones. She jumped on big stones. She stood on two legs to look around. She ran on. Four legs over the ground. Chutti liked to have fun. One day Chutti turned her head. She looked at her tail. It was fluffy. It was light. But of what use was it? Chuti went to doctor Bear. Doctor can you give me a new tail? This one is not good. Why Chuti? It looks very good does it hurt you oh these are nice i like that one please that is a monkey style chutti you won't like it but i want it it is long it can help me climb trees please change my tail doctor well all right chutti got a eh? new tail it was long it was curvy she loved it but she could not run you see, Chutti was small and light, but the tail was long and heavy. So Chutti went back to the doctor. I don't like this one. It doesn't move. I want that lovely striped tail. That is a cat's tail. You won't like it. Oh, I really like it. Please do fix it on me. Well, all right. Chutty was happy with her new tail. A dog saw her tail. He thought it was a cat. He chased her. Chutti ran fast and climbed a tree. Her heart was going dub dub, dub dub, dub dub. Ho ho ho! This won't do. Chutti went back to the doctor. Doctor, please give me my old tail back. I don't want a new tail at all. I told you that. Here you go. Now we were old tail is fixed. Very good Chutis. You two read very nicely. Now let us do our book exercises. Draw lines to match the tail with its animal. Vilanggalin and the Vilangodu Purta vendu.

Correct. It was a squirrel. அது அனிலினுடைய வால் Draw a line like this. இதைப் போன்று ஒரு கோடு வரையவும் What was the last tail? கடைசியில் இருக்கும் வால் யாருடையது Yes, it is a dog. அது ஒரு நாயின் வால் வெரி குட் டிராய் a லைன் லைக் திஸ் இதைப் போன்ற ஒரு கோடு வரையவும் வெரி குட் நெக்ஸ்ட் ரைட் டு ஆர் ஃபால்ஸ் சரியா தவறா என்று எழுதவும் ஓகே நவ் ஐ ரீட் த கொஷின் யூ ஹவ் டு ஆன்சர் வெதர் இட் இஸ் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் நான் இப்பொழுது கேள்வியை படிக்கிறேன் நீங்கள் சரியா தவறா என்று கூற வேண்டும் okay ready chutti was a tiny cat chutti was a tiny cat chutti was a tiny cat is it true or false yes it is false chutti was a tiny

காதுகளை பிடிக்கவில்லை Is it true or false? அவளுக்கு அவளுடைய காதுகளை பிடிக்கவில்லை False. Yes. She did not like her tail. அவளுக்கு அவளுடைய வாளை தான் பிடிக்கவில்லை தவிர காதுகளை அல்ல Chutti did not like her tail. அதுதான் true. Chutti did not like her ears என்பது false. Right? F. Yes.

டாக்டர் கரடி சுட்டியிடம் நாயின் வாளை தந்தது எஸ் ஃபால்ஸ் இட் இஸ் ஃபால்ஸ் நாயின் வாளை தரவில்லை இட் இஸ் ஃபால்ஸ் ரைட் யா சுட்டி வாஸ் ஃபைனலி ஹாப்பி வித் ஹர் ஓன் டெய்ல் சுட்டி வாஸ் ஃபைனலி ஹாப்பி வித் ஹர் ஓன் டெய்ல் இறுதியில் அவளுடைய வாளை கொண்டே சுட்டி சந்தோஷமாக இருந்தால் இறுதியில் அவளுடைய வாளை கொண்டே சுட்டி சந்தோஷமாக இருந்தால் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் எஸ் இட் இஸ் ட்ரூ ரைட்டி ஓகே சுட்டிஸ் we have கம்ப்ளீட்டட் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் நம்ம சரியா தவறா என்பதை முடித்து விட்டோம் நெக்ஸ்ட் லிசன் திங்க் அண்ட் ரைட் நன்றாக கவனி

டூ செஞ்ச டேன் சுட்டி அவளுடைய வாலை மாற்ற யாரை சந்தித்தால் சந்தித்தாள் நோ ஆல்ரி தி ஆன்சஸ் ஃபை யூ நான் இப்பொழுது அந்த கட்டத்தில் இருக்கும் விடைகளை படிக்கிறேன் கேளுங்கள் வே டோவ் வால் ஸ்ட்ரைப் இந்த நான்கில் எது கரெக்டான விடை Chutti made the dash to change her tail. Yes, we are ready. B E A R Where? Chutti saw the tails on the dash. Chutti saw the tails on the dash. Chutti வால் எல்லாம் இருந்ததை கண்டால் சுட்டி வால் எங்கு இருந்ததை கண்டால் எஸ் வால் சுவரில் சுவரில் வால் W E L L வால் ஓகே நவ 3rd வன் the cat has a dash tail the cat has a dash tail பூனையுடைய வால் எப்படி இருந்தது yes it is striped கோடு கோடு ஆக இருந்தது striped yes t r i p e d striped The cat has a striped tail. Now fourth one. The dash chased chutti around the tree. The dash chased chutti around the tree. எது chuteeை மருத்திச் சுற்றி துருத்தியது? எந்த விலங்கு? சுற்றியை துருத்தியது? Yes, it is dog. உங்களையே உங்களுக்கு பிடிக்குமா எல்லாரையுமே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா எஸ் ஒய்இ எஸ்

லேசான டாக்டர் பேர் டாக்டர் ஆர் டாக்டர் மருத்துவர் ஹட் எச்யுர்டி ஹட் காயப்படுத்துதல் என்ஐசிஇ நைஸ் அருமையாக கிளைண்ட் சிஎல்ஐஎம்பி கிளைம் ஏறுதல் மரத்தின் மீது ஏறுதல் சேஞ்ச் சிஹெச்ஏஎன் G E change மாற்றுதல் long L O N G long நீலமாக curvy C U R V Y curvy சுருலையாக small எஸ் எம் ஏ எல் எல் ஸ்மால் சிறியது லவ்லி எல் ஒய் லவ்லி அழகான சேஸ்ட் ஏ சிஹெச்ஏஎஸ்இடி சேஸ்ட் துரத்துதல் Today, டுடே have லேர்ன் எ ஸ்டோரி அபவுட் Chutti's ஸ்டெயில் இன்று நாம் Chutti's ஸ்டெயில் அப்படின்ற ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டோம் அதில் என்ன மாரல் ஸ்டோரி அந்த மாரல் ஆஃப் த ஸ்டோரி என்ன எஸ் யூ want to like yourself. செல்ஃப் நாம் நம்மளையே முதலில் விரும்ப வேண்டும் வெரி you have completed book exercise also. Well done, meet you in the next class.